ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரை தொழு தொழுது கொள்வதற்காக தேவன் நமக்கு ஒரு பெரிய ஸ்லாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த உலகத்துல எத்தனையோ பேருக்கு அந்த மெய்யான தெய்வத்தை தெரியல. இல்ல? உங்களுக்கும் எனக்கும் அந்த கிருபை ஆண்டவர் தந்திருக்கிறார். சோ நம்ம எல்லாரும் சேர்ந்து அவரை மகிமைப்படுத்துறதுக்காக வந்திருக்கோம். ஆமென். மனுஷர்களை பிரியப்படுத்த அல்ல, தேவனை மகிமைப்படுத்த நாம் வந்திருக்கிறோம். ஆமென். ஆஹ் இன்றைக்கும் எனக்கு இந்த நல்ல தருணத்தை கொடுத்த ஆண்டவருக்கு முதலாவது ஆஹ் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். என்னை அன்போடு அழைத்த பாஸ்டர் அவர்களுக்கும் இயேசுவின் நாமத்தினாலே நன்றி. எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நான் ரட்சிக்கப்பட்டப்போ ஆஹ் பிரதர் தினகரனுடைய மீட்டிங்ஸ் எல்லாம் போய் பாடுற பழக்கம் இருக்கு. யூஸ்வலி ஆஃபரிங் சாங் இல்லைன்னா ஒரு ஸ்பெஷல் சாங் போய் பாடுவேன். அப்படி பாடுறதுக்கு போன டைம்ல பாஸ்டர் ஓவன் ராபர்ட்ஸ் அவர்களை தூரத்துலேருந்து பார்த்துருக்கேன். அவர் கூட நான் பேசினதில்லை. ஆஹ் எல்லா மூத்த ஊழியக்காரங்களும் அப்போ ஒரு மீட்டிங்னா எல்லாருமே வந்துருவாங்க. ஆஹ் பிரதர் ஜீவானந்தம் இருப்பாங்க, பாஸ்டர் சாம் சுந்தரம் இருப்பாங்க, எல்லாருமே ஆஹ் மீட்டிங்ஸ்ல ஸ்டேஜ்ல உட்காந்துருக்கிறத பா பார்த்துருக்கேன். அதுல பாஸ்டர் ஓவன் ராபர்ட்ஸ் அவர்களையும் பார்த்திருக்கேன். இன்னைக்கு இத்தனை வருஷம் கழிச்சு அவருடைய அவரால ஸ்தாபிக்கப்பட்ட இந்த சபையில வந்து ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வது தேவன் எனக்கு கொடுத்த பெரிய ஸ்லாக்கியம். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமையை செலுத்தலாம். இன்றைக்கு என்னுடைய குடும்பத்தோடு என்னுடைய கணவரும் என்னுடைய மகளும் வந்திருக்கா. என்னை பத்தி சொல்லணும் அப்படின்னா, எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு பிராமண குடும்பத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டு ஆஹ் சினிமா பாடல்களை தான் பாடிட்டு இருந்தேன் முதல்ல. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு அவற்றை எல்லாம் விட்டு ஆண்டவருக்காக மாத்திரம் பாடும்படியாக இந்த இருபத்தி ஏழு வருஷமும் கர்த்தர் எனக்கு உதவி செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. என்னுடைய சாட்சியை முதல்ல நான் சுருக்கமா சொல்லிடுறேன். நான் சென்னையில தான் பிறந்து வளர்ந்தேன். எங்க அப்பா அம்மாவுக்கு வந்து கேரளாவை சேர்ந்த பாலக்காடு என்பதுதான் சொந்த ஊர். ஸோ நாங்க பாலக்காடு பிராமின்ஸ். ஆஹ் எங்க அப்பாவுக்கு சரியான கண் பார்வை கிடையாது. அதாவது அவருடைய குடும்பத்திலே அப்பாவுக்கு மூத்த மூன்று சகோதரர்களுக்கும் அவங்க பிறக்கும் போது, எங்க அப்பாவையும் சேர்த்து நாலு பேருக்குமே அவங்க பிறக்கும் போதே அவங்க கண்கள் நரம்பு பாதிக்கப்பட்டு பிறந்ததுனால அவங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேஜ்ல அவங்க பார்வை அவங்க முழுசும் இழந்து போனாங்க. பட் எங்க அப்பாக்கு கொஞ்சம் கொஞ்சமா அந்த பார்வை குறைந்து கொண்டே வந்தது. நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் ஓரளவுக்கு நல்ல பார்வை அப்பாவுக்கு இருந்தது. பட் வயசாக ஆக அது குறைஞ்சிட்டே வந்ததுனால ஒரு குடும்ப தலைவர் செய்யக்கூடிய கடமைகளை அப்பால அப்பாவால ஆஹ் செய்ய முடியாம போச்சு. என்னுடைய ரெண்டு தாத்தாக்களும் பாலக்காடை சேர்ந்த ஆஹ் கர்நாடக சங்கீத பாகவதர்களா இருந்ததுனால ஹெரிடிட்ரியாவே என்னுடைய ஃபேமிலியில மியூசிக் இருந்தது. எங்க அம்மாவும் ஒரு பாட்டு டீச்சர். ஸோ அம்மா கிட்ட தான் நானும் என்னுடைய தங்கையும் கர்நாடக சங்கீதத்தை முறைப்படி கற்றுக்கொண்டு ஹிந்து கோவில்களிலும் திருமண நிகழ்ச்சிகளிலும் நாங்கள் கச்சேரிகளை செய்து கொண்டு வந்தோம். ஒரு பக்கம் குடும்பத்துல வறுமை இருந்தது, ஒரு பக்கம் எங்க அப்பா அம்மாக்கு இடையில சமாதானம் இல்லை, பலவிதமான பிரச்சனைகள், எதுலேயுமே அவங்க ஒத்து போக மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வளர்ந்ததுனால என்னோட ஸ்கூல்ல படிக்கிற மத்த பிள்ளைங்க லீவ் விட்டா சந்தோஷமா வீட்டுல இருப்பாங்க. எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. காரணம் என்னன்னா வீட்டுல இருந்தாலே எப்பவுமே சமாதானம் இல்லாத சூழ்நிலை. ஸோ உண்மையான சந்தோஷம், உண்மையான சமாதானம் இல்லைன்னா நிம்மதி அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது என்னோட இருபத்தி நாலு வயசு வரைக்கும் நான் பார்த்ததில்லை. என்னுடைய வாலிப பிராயத்துல எல்லாம் நிறைய நாள் நான் நினைச்சிருக்கேன், நம்ம வாழறதுனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா, நமக்கு எதுவுமே சரியில்லை. இல்ல நிறைய பேர் நம்ம அப்படி நினைக்கிறோம்ல, எதுவுமே எனக்கு சரியில்லை அப்படிதான் நானும் நினைச்சேன். எனக்குள்ள இருந்த ஒரு பெரிய குறை என்னன்னா தாழ்வு மனப்பான்மை. அந்த அளவுக்கு படிக்க முடியல, பிளஸ் டூ வரைக்கும் தான் படிக்க முடிஞ்சது, காலேஜ் போக முடியல குடும்ப சூழ்நிலை காரணமா. பிளஸ் டூ முடிச்சேன். அதுக்கப்புறம் அநேக திரைப்பட பாடல்கள் பாடுகிறதான லைட் மியூசிக் ஆர்கெஸ்ட்ராலேருந்து பாடுறதுக்கு அழைச்சாங்க. ஸோ ஒரு நான் சம்பாதிக்கிறது ஒரு பத்து ரூபா இருந்தாலும் அது அன்னைக்கு என் குடும்பத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதனால தான் நான் வந்து லைட் மியூசிக் ஆர்கெஸ்ட்ரால சேர்ந்து பாட ஆரம்பித்தேன். அப்படி பாட ஆரம்பிச்சு சின்ன சின்ன குரூப்ஸ்ல பாடிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மலேசியா வாசுதேவன், கே ஜே யேசுதாஸ், மனோ போல அப்போ அப்போ ரொம்ப ஃபேமஸாக இருந்த சினி பிளேபேக் சிங்கர்ஸோட அநேக அயல் நாடுகளுக்கும் போகக்கூடிய வாய்ப்பு எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேயே கிடைச்சிது. அதனால ஒரு பக்கம் பணம் கூடினது, ஒரு பக்கம் புகழ் கூடினது, ஆனா மனசுல நிம்மதியே கிடையாது. அந்த சூழ்நிலையில நான் ஈவினிங்ஸ்ல ப்ரோக்ராம்ஸ் பாடுவேன். நைன் டு சிக்ஸ் ஒர்க் பண்ணுவேன். சென்னையில இருக்கிற சேமியர்ஸ் ரோட்ல அடையார் கேட் ஹோட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதுக்கு பேர் மாத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன், கிரவுன் பிளாசான்னு ஏதோ மாத்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்க் ஷெரட்டன் என்று அழைக்கப்பட்டிருந்தது. அந்த ஹோட்டல்ல அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல எனக்கு செக்ரட்டரியா வேலை கிடைச்சது. அந்த வேலைக்கு சேர்ந்த டைம்ல லஞ்சுக்கு கேன்டீனுக்கு போவோம். அப்படி போற டைம்ல ரெண்டு அருமையான ஃப்ரெண்ட்ஸை நான் மீட் பண்ணேன், கல்பனா மேரின்னு. அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் ஒரு நாள் பேசிட்டு இருந்தாங்க, நாங்க ரட்சிக்கப்பட்டோம் ரட்சிக்கப்பட்டோம். அது அந்த வார்த்தையே நான் கேள்விப்பட்டது கிடையாது. ஆக்சுவலா இங்கிலீஷ்ல சொல்லிட்டு இருந்தாங்க, we were born again அப்படின்னு. பார்ன் அகெயினா அப்படி ஒண்ணு இருக்கா அப்படிங்கிறது எனக்கு அப்பதான் தெரியும். அப்ப அவங்கள்ட்ட கேட்டேன், அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, நாங்க கிறிஸ்தவ குடும்பத்துலதான் பிறந்து வளர்ந்தோம், ஆனா ஆண்டவருக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே இல்லாம நாங்க வாழ்ந்துட்டு இருந்தோம். பட் காலேஜ்ல ப்ரேயர்ஸ் நடக்கும் லஞ்ச் டைம்ல, அப்போ நாங்க போய் ப்ரேயர் பண்ணும்போது தான் எங்களுக்கு தெரியும் நாங்க ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையே வாழலைங்கிறது அப்பதான் எங்களுக்கு புரிஞ்சுதுன்னு சொன்னாங்க. அப்பதான் எனக்குமே தெரியும், ஒரு கிறிஸ்டியன் நேம் இருந்துட்டா, ஒரு கிறிஸ்டியன் ஃபேமிலியில பாரம்பரியமா பிறந்து வளர்ந்தா நம்ம கிறிஸ்டியன் ஆயிடுறது இல்லை. உள்ளத்துல ஆண்டவர் இருந்தா, நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் இருந்தாதான் நம்ம கிறிஸ்டியன் ஆறோம். ஹல்லேலூயா. சோ அது அப்பதான் எனக்கு தெரியும், கிறிஸ்டியனா பிறந்தா கூட நம்ம ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்காக வாழ்ந்தாதான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை. அப்பதான் நம்மளை கிறிஸ்டியன்னே சொல்லிக்கலாம் இல்ல? அது அப்பதான் எனக்கு தெரியும். தினம் அவங்கள லஞ்ச் டைம்ல மீட் பண்ணுவேன், என்னோட ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணேன். எனக்காக ப்ரே பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு ஃப்ரைடேயும் அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் எனக்காக ஃபாஸ்டிங் இருந்து ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சாங்க. முதல்லலாம் நினைப்பேன், இது ஏன் பிரச்சனை, இவங்க ஏன் பட்னி இருக்காங்க அப்படின்னு. ஆனா அப்புறமா தான் தெரியும் அவங்களுக்குள்ள இருக்கிற தெய்வம் அப்படிப்பட்ட ஒரு அன்பான தெய்வம். ஹல்லேலூயா. அவர் யாரையும் கவலைப்படுறத கஷ்டப்படுறத பார்த்துட்டு நீ அப்படியே இருன்னு விட்டுட்டு போற தெய்வம் அல்ல. ஹல்லேலூயா. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும்னு தான் சொல்லியிருக்காரே தவிர கிறிஸ்டியன்ஸ் மட்டும் வாங்கன்னு சொல்லல இல்ல. இப்போ அப்படிதான் ஆண்டவரை நான் தெரிந்து கொள்ள ஆரம்பிச்சேன். தினமும் அவங்க எங்க எனக்கு பைபிள் வாசிச்சு காமிப்பாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் எனக்கு நல்லா புரிஞ்சுது, என்ன அப்படின்னா, என் மனசுல இருக்கிற காரியத்திற்கு அப்படியே பதிலா இருக்கும் அவங்க வாசிக்கிற அந்த வசனம். அப்பதான் எனக்கு தெரியும், என் எனக்கு இயேசு யாருன்னே தெரியலன்னா கூட அவருக்கு என்ன தெரிஞ்சிருக்கு. ஹல்லேலூயா. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ அவங்க படிக்கிறது எனக்கு ஆறுதலா இருக்கும், நான் அழ ஆரம்பிப்பேன். அப்பதான் எனக்கு தெரிஞ்சது, என் வாழ்க்கை குறித்து அவர் எல்லாவற்றையும் திட்டம் பண்ணி இருக்கிறார். ஆனா நான் நினைக்கல நான் அவருக்காக ஊழியம் பண்ணுவேன், அவருக்காக நான் என் வாழ்க்கையெல்லாம் மாத்திப்பேன், சினிமா பாட்டு பாடுறதெல்லாம் விட்டுட்டு அவருக்காக பாடு அப்படியெல்லாம் நான் நினைச்சு பார்த்தது கிடையாது. ஆனா தொடர்ந்து அவங்களோட ஜெபித்து கொண்டே வந்தேன். அப்போ எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் பதினாறாம் தேதி என்னை இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் பதினாறு கிரீன்வே சாலையில இருக்கு, அங்க பிரேயருக்காக கூட்டிட்டு போனாங்க. ஏன் கூட்டிட்டு போனாங்க அப்படின்னா, எனக்குன்னு ஒரு திருமண வாழ்க்கை இல்லைன்னா எனக்கு ஒரு ஃபேமிலி அப்படி அப்படி நான் யோசிக்கவே மாட்டேன். ஏன்னா எனக்கு அதுல நம்பிக்கையே கிடையாது அப்போ. ஏன்னா எங்க அம்மா அப்பாவை பார்த்து பார்த்து இதே மாதிரிதான் நானும் சண்டை போட்டுட்டு இருப்பேன். அப்ப நமக்கு எதுக்கு ஒரு திருமணம் அப்படிதான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். கடைசி வரைக்கும் தனியா இருக்கணும் அப்படின்னு, மேக்சிமம் சம்பாதிக்கணும், இண்டிபெண்டா இருக்கணும், யார் இந்த திருமணம் குடும்பம் இதெல்லாம் நமக்கு வேண்டாம் அப்படிதான் என் லைஃப்பை பத்தி நான் பிளான் போட்டு வச்சிருந்தேன்.
ஆனா கர்த்தர் எனக்குன்னு ஒரு துணையை வச்சிருந்தார். ஹல்லேலூயா. நம்ம வேண்டிக் கொள்றதுக்கும் நினைக்கிறதுக்கும் அதிகமா செய்யறதுதான் Jesus ஓட பேட்டர்ன் இல்ல. நம்ம நினைக்கிறத அப்படியே செஞ்சுட்டா அப்புறம் தெய்வம் இல்ல இல்ல. நம்ம நினைக்கிறதுக்கும் வேண்டிக் கொள்றதுக்கும் அதிகமா செய்வார். நான் நினைச்சேன் என் குடும்பத்துக்கு சமாதானம் வந்துட்டா போதும். ஒரு மூணு வருஷம் எங்க அப்பா எங்களோட இல்லை, எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த டைம்ல எந்த உறவினர்களோ எந்த ஃப்ரெண்ட்ஸோ எங்களுக்கு, எனக்கும் எங்க அம்மாக்கும் என் தங்கைக்கும் ஹெல்ப்புக்கு வரல. அந்த டைம்ல தான் இயேசு கிறிஸ்து என் வாழ்க்கையில் வந்தார். ஹல்லேலூயா. அப்போ பிரேயர் டவர் போகும்போது அங்க பிரதர் ராஜன் ஜான் அப்படிங்கிற சகோதரர் அப்போ அங்க பிரேயர் வாரியரா இருந்தாங்க. எனக்காக பிரேயர் பண்ணாங்க. என் பேரையோ இல்லை நான் பிராமனோ எதுவுமே நான் அவருக்கு சொல்லலை. பட் அவர் பிரேயர் பண்ணும்போது ஆண்டவர் என்னோடு பேச ஆரம்பிச்சார். உன்னை உன் குடும்பத்திலிருந்து நான் எனக்காக பிரிச்சு எடுத்திருக்கேன். நீ பணத்துக்காக புகழுக்காக இந்த உலகம் முழுசும் போயிட்டு இருக்கலாம், இதெல்லாம் கொஞ்ச நாள் தான். என் நாமத்தை உயர்த்தும்படி இந்த உலகம் முழுவதும் நான் உன்னை கொண்டு செல்வேன் அப்படின்னு ஆண்டவர் பேசினார். நீ அநேக காரியங்களுக்காக கவலைப்பட்டு கலங்கி போய் வந்துட்டு இருக்க வந்திருக்க, உனக்காக நான் யாவையும் செய்து முடிப்பேன். உன்னை அநேகருக்கு நான் ஆசீர்வாதமா வைப்பேன். உனக்குன்னு ஒரு துணையை நான் உருவாக்கி இருக்கேன், அதை யாராலையும் தடை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும் போதுதான் நான் பாடிட்டு இருந்த அதே குரூப்லயே கர்த்தர் என்னுடைய கணவரை தெரிந்து கொண்டிருந்தார். ஹல்லேலூயா. சோ நான் நினைக்காமையே ஆண்டவர் எனக்காக எல்லாத்தையும் பிளான் பண்ணி வச்சிருந்தார். பட் அந்த பிரேயர் டவர் விட்டு போகும்போது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, எங்க அப்பா என்னை விட்டுட்டு போனாலும் ஏசப்பா என்னை விடல. ஹல்லேலூயா. ஒருவேளை இந்த இந்த உலகத்துக்குள்ள என்னை கொண்டு வந்த அப்பாக்கு என்ன ஒருவேளை பிடிக்காம இருந்திருக்கலாம், ஆனா ஏசப்பாக்கு என்ன கண்டிப்பா பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நான் புரிந்து கொண்டேன். ஹல்லேலூயா. சோ அது முடிச்சு வந்தேன். ஒரு பிராமன் ஃபேமிலியில சொன்னா என்ன பிரச்சனை வரும்னு உங்களுக்கு தெரியும். அம்மாக்கு ஒண்ணுமே புரியல, நான் என்ன பண்றேன்னு எங்க அம்மாக்கு புரியல. அதுக்கப்புறம் படிப்படியா ஆண்டவர் காரியங்களை மாற்றி கொண்டு வந்தார். முதல்ல ஆண்டவர் செஞ்சது எங்க அப்பாவை திரும்பி கொண்டு வந்தது. ஹல்லேலூயா. யோவான் பதினான்கு இருபத்தி ஏழு சொல்லுகிறது, என் சமாதானத்தையே நான் உனக்கு தருகிறேன். நம்ம பணம் பொருள் எல்லாம் இருக்குன்னு நினைச்சுக்கிறோம், பட் அதை வச்சு சமாதானத்தை நம்மளால வாங்க முடியாது. ஆமே. சோ அவர் எனக்கு சமாதானம், முதல்ல ஆண்டவர் எனக்கு செஞ்சது சமாதானத்தை கொடுத்தது. எங்க அப்பா திரும்பி வந்தார். பழைய அப்பாவா இல்ல, புது எல்லாம் மாறின ஒரு தகப்பனாக கர்த்தர் எங்க அப்பாவை கொண்டு வந்தார். என் திருமணத்தை தொண்ணூறாம் ஆண்டு கர்த்தர் நடத்தி வைத்தார். நான் பேப்டிசம் எடுக்கிறதுக்கு, காஸ்பல் சாங்ஸ் மட்டும் பாடுறதுக்கு எல்லாத்துக்குமே என்னுடைய பேரண்ட்ஸ் எனக்கு பெர்மிஷன் கொடுத்தாங்க. என் திருமணத்தை நடத்தி வைத்தார்கள். எல்லாமே கிருபையா கர்த்தர் அந்தந்த காலத்துல அழகாய் செய்து முடித்தார். ரெண்டு பெண் பிள்ளைகள் எனக்கு. மூத்தவளுக்கு திருமணம் ஆயாச்சு. சின்னவன் என் கூட இன்னைக்கு வந்திருக்கா. அவ லிட்ரேச்சர் தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கா. என்னுடைய கணவர் பெயர் ஜான். அவங்க சினிமா ஃபீல்டில் தான் இருபத்தஞ்சு வருஷமா இருந்தாங்க மியூசிஷியனா. பட் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அந்த ஃபீல்டை விட்டு வெளியில வந்து இன்னைக்கு டெபோரா ஸ்கூல் ஆஃப் மியூசிக் அப்படிங்கிற ஒரு மியூசிக் ஸ்கூலையும் ஒரு ரெக்கார்டிங் தியேட்டரையும் கோடம்பாக்கத்துல நடத்திட்டு வரோம். அங்க அநேக கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு பியானோ, கிட்டார், ட்ரம்ஸ், எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் கிறிஸ்தவ முறைப்படி கர்நாடக சங்கீதத்தை கற்றுக் கொடுத்து கொண்டும் வருகிறோம். ஆஹ் என்னுடைய குடும்பம், எங்க அப்பாவுக்கு நைன்டி சிக்ஸ்ல கண் பார்வை முழுசுமா போய் டாக்டர்ஸால டாக்டர் சொல்லிட்டாங்க அவருக்கு பார்வையின்மை வரவே வராதுன்னு. ஆனா ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணணும், அதை பண்ணும்போது கூட அந்த டாக்டர் சொல்றாரு, இல்ல இல்ல அவருக்கு வரவே வராது, வரவே வராது. ஆனா கர்த்தர் அந்த பார்வையை திரும்ப கொடுத்தார். ஹல்லேலூயா. இது மனுஷனால் கூடாதது, ஆனால் தேவனால் எல்லாமே முடியும். டூ தௌசண்ட் செவன்ல எங்க அம்மா ரட்சிக்கப்பட்டாங்க. நைன்டி சிக்ஸ்லயே என்னுடைய தங்கையும் ரட்சிக்கப்பட்டா. இன்னைக்கு அவ, நான் சினிமாலெல்லாம் பாடினது கிடையாது, நான் வெறும் லைட் மியூசிக் குரூப்ஸ்ல தான் பாடியிருக்கேன். அவ சினிமாலெல்லாம் பாடியிருக்கா. ஆனா இன்னைக்கு அவ நைன்டி சிக்ஸ்ல அவ ரட்சிக்கப்பட்டு இன்னைக்கு சிங்கப்பூர்ல கிங் ஆஃப் க்ளோரி சர்ச் அப்படிங்கிற சர்ச்ல ஒரு வர்ஷிப் லீடரா கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவ பேரு சோபனா. இன்றைக்கு அந்த பெரிய பாகவதர் குடும்பத்துல நாங்க ரெண்டு பேர் தான் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கோம். ஹல்லேலூயா. சோ ஆண்டவர் நம்ம பேக்ரவுண்ட் எல்லாம் பார்க்கிற தேவன் அல்ல, நம்முடைய உள்ளத்தை பார்க்கிற தேவன். ஒருவேளை என்ன நிலைமையில இங்க யாராவது வந்திருக்கலாம், நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், உங்க குடும்பம் ரட்சிக்கப்படாம, இல்ல என்ன போலவே வறுமையில கஷ்டத்துல மனசு ஆஹ் மனசு கஷ்டப்பட்டுட்டு கண்ணீரின் பாதையில நீங்க வந்திருக்கலாம். பட் ஒன்னே ஒண்ணு ஆண்டவர் கேட்கிறார், உங்க இருதயத்தை கொடுங்கன்னு. ஹல்லேலூயா. உங்க சொத்தையோ பொண்ணோ பொருளோ கேட்கல. எங்க அப்பா எவ்வளவோ ஆஹ் பரிகாரம் செஞ்சிருக்காரு. அவருக்கு அதுல ரொம்ப நம்பிக்கை, ஜோசியம் ஜாதகம் பயங்கர நம்பிக்கை எங்க அப்பாக்கு அதுல. ஆனா மரிக்கிற தருவாயில அவர் ரட்சிக்கப்பட்டார். கடைசியில மே எயிட்டீன்த் ஆறு மணிக்கு காலையில இறந்து போனாங்க. மே செவன்டீன்த் ராத்திரி பத்தரை மணிக்கு தன்னுடைய வாழ்க்கையை ஆண்டவர் கரத்துல அவர் ஒப்பு கொடுத்தார். அப்பதான் அவருக்கு புரிஞ்சுது, அவர் பண்ணின அவர் எடுத்த எந்த முயற்சியும் அவருக்கு சமாதானத்தை கொடுக்கல, இயேசுதான் கொடுக்க முடியும் அப்படிங்கறத அவர் புரிந்து கொண்டுதான் அவருடைய ஜீவன் போச்சு. சோ என் முழு குடும்பத்தையும் ரட்சித்து இந்த இருபத்தி ஏழு வருஷமும் கர்த்தருக்காக என்னால முடிஞ்சதை செய்யறதுக்கு ஆண்டவர் எனக்கு உதவி செஞ்சிருக்கார். ஆமென். எனக்கு ஒரே ஒரு அஹ் நோக்கம்தான், அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு அந்த அடையார் கேட் ஹோட்டல்ல இன்ஜினியரிங் ஆஃபீஸ்ல தான் எனக்கு காஸ்பல் சொன்னாங்க. ஊழியங்கிறது மேடை ஏறி பண்றதுதான்னு கிடையாது. நம்ம சாதாரணமா சொல்ற ஒரு சாட்சி இன்னைக்கு அநேக ஹேமா ஜான்களை உருவாக்க முடியும். ஆமென். பட் நம்ம என்ன செய்யணும்? வாயை திறந்து சொல்லணும். யாரோ சொல்லுவான்னு நம்ம யாரோ ஊழியங்கிறது யாருக்கோ எனக்கு இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம ஒவ்வொருவரையும் கர்த்தர் பயன்படுத்த விரும்புகிறார். ஹல்லேலூயா. இன்ஃபேக்ட் நம்ம மேலதான் அவர் நம்பிக்கை வச்சிருக்கார். நம்ம செய்வோம் அப்படிங்கிறதுக்காக தான், அவரை பத்தி சொல்லுவோங்கிறதுக்காக தான் உங்களையும் என்னையும் ஆண்டவர் ரட்சித்திருக்கிறார். ஆமென். இன்னைக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க நம்மளை சுத்தி.
அழிவின் வழிக்கு போய் கொண்டிருக்கிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் நம்மை தான் கர்த்தர் எதிர்பார்த்திருக்கிறார். He is dependent on us. நம் மீது என் பிள்ளை எனக்காக ஊழியம் செய்வா அப்படின்னு ஆண்டவர் ஆசையோடு நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நான் நினைச்சதில்லை ஊழியம்லாம் செய்வேன்னு, பட் எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ண ஆரம்பிச்சேன். ஆண்டவர் உயர்த்த ஆரம்பித்தார். ஹல்லேலூயா. இப்போ ஒரு பாடலை நம்ம சேர்ந்து பாடி ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ள போவோம். என்னுடைய மகளும் ஒரு பாடலை பாடுவாள். காக்கும் கரங்கள் உண்டெனக்கு காத்திடுவார் கிருபையால். எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு நம்ம சேர்ந்து பாடுவோம். காக்கும் கரங்கள் உண்டெனக்கு காத்திடுவார் கிருபையாலே. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு காத்திடுவார் கிருபையாலே. அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நேசக்கொடி என்மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நேசக்கொடி என்மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். நேசக்கொடி என்மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை.
கன்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தர் என்னை கரம் பிடித்தார். காத்திருந்து பெலன் அடைந்து கழுகு போல எழும்பிடுவேன். கன்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தர் என்னை கரம் பிடித்தார். கன்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தர் என்னை கரம் பிடித்தார். காத்திருந்து பெலனடைந்து கழுகு போல எழும்பிடுவேன். காத்திருந்து பெலனடைந்து கழுகு போல எழும்பிடுவேன். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. அத்தி மரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும் கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. அத்தி மரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், அத்தி மரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. ஹல்லேலூயா.